நீங்க எப்போதாவது ஆரோக்கியமானது என்று நினைச்சு சாப்பிட்ட உணவுகள் உண்மையிலேயே உங்களுக்கு நோயை வர வைக்கின்றனவா? இந்த ஐந்து உணவுகள் உங்கள் குடலையும் கல்லீரலையும் அழிக்கின்றன. நீங்கள் தினமும் இவற்றை சாப்பிடுகிறீர்களா? சோதித்துக் கொள்ளுங்கள். நாம் அனைவரும் ஆரோக்கியத்தை தேடி பேக்கேஜிங் மேல எழுதியிருக்கிற ஆரோக்கியமானது அப்படிங்கிற வார்த்தைக்கு பலியாகிறோம். ஆனால் சில உணவுகள் நமது உடலில் உள்ளே மெல்ல மெல்ல விஷத்தை பாய்ச்சுகின்றன. உங்களுக்கு இது பற்றி தெரியாமல் இருந்தால் இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஐந்து உணவுகளை நீங்கள் சாப்பிட்டால் உங்களை உள்ளுக்குள்ள இருந்து அதை அழிக்கின்றன. அது என்ன உணவுன்னு பார்க்கலாம் வாங்க. பேக்கேஜிங் செய்யப்பட்ட பழ ஜூஸ். இவற்றில் சர்க்கரை அளவு ஒரு கொக்கோ கோலாவை விட அதிகமாக இருக்கும். ரிஃபைன்ட் ஆயிலில் செய்யப்பட்ட சிற்றுண்டிகள். இவை உங்கள் இதயத்தை பலவீனப்படுத்துகின்றன. செயற்கை இனிப்பு மற்றும் சர்க்கரை இல்லாத உணவுகள். இவை உங்கள் குடலை பழுதாக்குகின்றன. மிகவும் பிரகாசமான செயற்கை நிறம் சேர்க்கப்பட்ட உணவுகள். இவை குழந்தைகளின் மூளையை பாதிக்கின்றன. பிளாஸ்டிக் பாட்டிலில் விற்கப்படும் குடிநீர். இவை உங்கள் ஹார்மோன் சமநிலையை மாற்றுகின்றன. ஆனால் கவலைப்படாதீர்கள், இவற்றை தவிர்க்க ஐந்து எளிய வழிகள் இதோ. பழ ஜூஸுக்கு பதிலாக நேரடியாக பழங்களை சாப்பிடுங்கள். கோதுமை மாவு, நாட்டு எண்ணெய் போன்ற இயற்கை பொருட்களை மட்டுமே பயன்படுத்துங்க. தேன் அல்லது பனை வெல்லம் போன்ற இயற்கை இனிப்புகளை மட்டுமே உபயோகிக்கவும். நிறம் சேர்க்கப்படாத உணவுகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து சாப்பிடவும். ஸ்டீல் அல்லது கண்ணாடி பாட்டிலில் தண்ணீரை குடிக்கவும். இந்த தகவலை உங்கள் குடும்பத்துடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.